பேசுவது போல் அவற்றின் தலைப்புகளும் சமூகத்திடம் பேசும். நதியின் பிழை அன்று நறும்புனல் இன்மை, பிளாஸ்டிக் பற்றிய இவருடைய கட்டுரை. நஞ்சென்றும் அமுதென்றும் ஒன்று, குடி பற்றிய இவரது கட்டுரை தலைப்பு. பிரமிள் தனது கவிதையில் சொல்வது போல் சொல் மழை துளிகளாய் திரண்டது மேல் நோக்கி பொழிந்தது என்பார். அதுபோல் தோழர் நாஞ்சில் நாடனின் எழுத்து வழி சொற்கள் மண்ணில் உருவாகி மேல் நோக்கி பெய்யும் மழை எனலாம். சில நேரங்களில் அந்த மழை தூறல் எனினும் பல நேரங்களில் அந்த மழை கனமழை என்றே சொல்லலாம். தோழர் நாஞ்சில் நாடன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் 25 வருஷம்தான் சொந்த ஊரில் வாழ்ந்தவன். 20 வருஷம் மும்பை, 35 வருஷமாக கோயம்புத்தூரில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன். நான் பல இடங்களில் விண்ணப்பம் கொடுத்தாச்சு, எனக்கு ஒரு பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருங்க கோயம்புத்தூருக்கு, விசாலாம் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு காலத்தில் செத்து போகிறதுக்கு வீரநாராயணமங்கலம் பழையாற்றங்கிற சுடுகாட்டுக்கு போயிடணும்னு நினைப்பு இருந்தது. ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ தோணுது குனியமுத்தூர் மின்மயானம் போதும் அப்படின்ட்டு. அப்புறம் எங்கள் ஊருக்கு போனாலும் என்னை வந்து நாஞ்சில் நாடனா அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. இப்போ கோயம்புத்தூர்காரனாக தான் பார்க்குறாங்க, பாம்பேக்காரனா உரிமை கொண்டாட முடியாது. சும்மா ஒரு விளையாட்டுக்காக சொன்னேன். நான் இந்த வாழ்த்துறைக்கு எந்த முன் தயாரிப்புகளோடையும் வரல. தமுஎகச நிகழ்ச்சிக்கு வரதாக இருந்தால் நான் ஒரு நெருங்கிய சொந்தக்காரங்களுடைய கல்யாண வீட்டுக்கு போகிற உணர்வில் தான் வர்றேன். அவ்வளவு நெருக்கமானவங்களை 1.5 வருஷம் 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்கிறோம். 250 சந்திப்புகள் நடந்திருக்குதுன்னா நான் அந்த கோவையில் வாழ்கிற 35 ஆண்டுகளில் ஒரு 25 சந்திப்புகளிலாவது நான் இருந்திருக்கேன். என்ன அவங்க, நான் உறுப்பினர் அல்ல, எந்த அமைப்பிலையும் நான் உறுப்பினர் இல்லை. ஆனால் என்ன தோழர்கள் தன்னாள்னு நினைக்கிறாங்க. தன்னால் வேற்றாள்னு எங்கள் ஊரில் ஒரு பிரயோகம் உண்டு. நான் தன்னால். என்னுடைய இலக்கிய வாழ்க்கையில் அமைப்பு ரீதியாக அனைத்து சிறப்புகளும் கௌரவங்களும் செய்தவர்கள் வந்து தமுஎகச அமைப்பு மாத்திரம்தான். கருத்து முரண்கள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு. கூட பிறந்த தம்பிகிட்டே நம்ம விமர்சனம் இல்லாமலா இருக்கோம், இல்லை கட்டினா பொண்டாட்டிகிட்ட விமர்சனம் இல்லாமல் இருக்கோம், அது இருக்கும், அது வேற.
நான் எழுத வர்றதுக்கு முன்னாடியே, நான் வயதால் தமிழ்ச்செல்வனோட மூத்தவன், எனக்கு 77 நடக்குது. எழுத வர்றதுக்கு முன்னாடியே ப. ஜெயபிரகாசம், பூமணி, வண்ணநிலவன், வண்ணதாசன், தமிழ்ச்செல்வன் இவங்களுடைய தொகுப்புகளை படித்ததுக்கு பிறகுதான் நான் எழுத்தாளனாகவே உருவாகி வருகிறேன். அந்த மரியாதை எனக்கு அவங்க மேலே உண்டு. இன்னொன்று, எல்லாரும் சொல்கிறாங்க 2 சிறுகதை தொகுப்பு தான் எழுதியிருக்காரு. இது எனக்கு ஒரு பெரிய விஷயமா படலை. மௌனி மொத்தமே 24 சிறுகதை தான் எழுதியிருக்காரு. மௌனி எவ்வளோ கொண்டாடுறாங்க. கிருஷ்ணன் நம்பி எத்தனை சிறுகதை எழுதியிருக்காரு? 30-35 சிறுகதைகள் தான் எழுதியிருக்காரு. அதுபோல இந்த எண்ணிக்கை ஒரு கணக்கில் அவர் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறார். அப்புறம் எப்போதும் ஒரு இன்முகத்தோடு இருக்கிறவர். நான் கோவைக்கு வந்த 35 ஆண்டுகளில் அதுக்கு பிறகுதான் எனக்கு அவர் அறிமுகம் பல நிகழ்ச்சிகள் மூலமாக. கோணங்கி எனக்கு அதுக்கு முன்னாடியே தெரியும். நான் பம்பாயில் ஒரு சேல்ஸ் மீட்டிங்கு போயிட்டு என்னுடைய ஆஃபீஸ் டேபிளில் வந்து உட்காந்துருக்கேன். என் முன்னாடி ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் நான் இளங்கோ அப்படின்னாரு. எனக்கு புரியல, என்னன்னு திரும்ப கேட்குறேன். லஞ்ச் டைம் வேறு. கோணங்கினார். அப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் நெரூரில் ஒரு 1 ரூம் அண்ட் கிச்சனில் வாழ்ந்துட்டுருக்கேன். வீட்டுக்கு கூப்பிட்டு போனேன். 2-3 நாள் என்னோட இருந்தார். அவர் பேசின விதம், பழகின விதம். அப்போ என் பையனுக்கு 1.5 வயசு. இப்போ அவன் டொரண்டோவில் இருக்கான். கோணங்கி கிளம்பி போன பிறகும் ஒரு நாளைக்கு 6 முறையாவது என் பையன் கோணங்கி அப்படின்னு சத்தம் போடுவான். அவ்வளவு நெருக்கம். அதற்கு பிறகு நான் கோயம்புத்தூருக்கு வந்ததுக்கப்புறம் நீலிகோணம்பாளையத்தில் அதே மாதிரி ஒரு 1 ரூம் கிச்சனில் இருந்தபோது நானும் அவரும் மொட்டை மாடியில் உட்காந்து 24 வருஷம் மூத்த சிங்கிள் மால்ட் கிளன்ல வீட்டு விஸ்கி உட்காந்து பருகியிருக்கோம். இதில் கூச்சப்படுறதுக்கு என்ன இருக்குது? இப்படி புறத்துக்கு ஒன்றாகவும் அகத்துக்கு ஒன்றாகவும் வாழ வேண்டிய தன்மை இல்லை. நான் எதுவாக இருக்கிறேனோ அதுவாக நான் என்னை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்ச்செல்வன் என்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு அதுதான். அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வந்த போதும் அமைதியாக இருந்து சிரிச்சுட்டு போயிடுவார். இங்கே கொலபாதகமான விமர்சனங்கள் வரும். நானே எவ்வளோ சந்திச்சிருக்கேன். வெள்ளாள ஜாதி வரியன், சங்கி, இப்படியெல்லாம். எனக்கு அப்போ மஸ்தான் சாஹிபினுடைய ஒரு பாடல் ஞாபகம் வரும். ஏதேது செய்திடுமோ பாவி விதி, ஏதேது செய்திடுமோ, தேவடி யாழை என் தாயாக செய்யுமோ, தேவடியாள் வீட்டு நாயாக செய்யுமோ, ஏதேது செய்திடுமோ இந்த எழுத்தாளனை பாவி விதி ஏதேது செய்திடுமோ அப்படின்னு நினைக்கிறவனா. ஆனால் தமிழ்ச்செல்வன் அந்த குவாலிட்டி கிடையாது. அவர் ரொம்ப திடமா இருக்கிறவர், இன்முகத்தோடு இருக்கிறவர். அது ஒரு தன்னம்பிக்கையினுடைய முகாந்திரம் அது. எனக்கு அதுக்கும் ஒரு குணங்குடி மஸ்தான் பாட்டு தான் ஞாபகம் வருது. மீசையுள் ஆண் பிள்ளை சிங்கங்கள் என் கூட வெளியினில் வாருங்கள் காணும். மீசையுள் ஆண் பிள்ளை சிங்கங்கள் என் கூட வெளியினில் வாருங்கள் காணும். நாசி நிரம்பவும் மயிர்தான், இரண்டு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். ரோஷம் கெடுவார்கள் என் கடை மயிர்தான், குணங்குடி கொண்டாலும் என் உயிர் குயிர்தான். மீசையுள் ஆண் பிள்ளை சிங்கங்கள் என் கூட வெளியினில் வாருங்கள் காணும். அப்படி ஒரு மனோநிலை உடையவர் அவர். நான் இளைய படைப்பாளிகளுக்கு பலருக்கு சொல்லக்கூடிய விஷயம், அவரை மாதிரி பொறுமையா இருங்க, அமைதியா இருங்க, நிதானமா இருங்க, எதுக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப தமுஎகசவுடைய மாநில மாநாட்டின் மூலமாகத்தான் நான் கந்தர்வன் அறிமுகமாகிறேன். ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்த ஒரு ராமகிருஷ்ணா மண்டபத்தில் முதல் முறையாக. இப்படி பல எழுத்தாளர்கள், பல படைப்பாளிகள், இது அவங்களுடைய அளவில் அவங்களுடைய ரோல்களை தொடர்ந்து இலக்கியத்துக்குள்ளே செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ நான் என்னுடைய கடைசி நாவல் எழுதி 25 வருஷம் ஆச்சு. பலரும் கேட்பாங்க, இன்னும் நீங்கள் நாவலே எழுதலையே, எழுதலைன்னா என்ன? எனக்கு எது வருதோ, எது சௌரியமாக இருக்கோ, எது பிடிக்குதோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் படிச்சுக்கிட்டா வந்து கேட்குறாங்க. சும்மா நாவல் எழுதலையே, ஒரு பேச்சு பேசிட்டு போனால் முடிஞ்சு போச்சு, நாவல் எழுதலைன்னா என்ன? நான் சொல்ல, செத்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாவல் எழுதிட்டு தான் ஐயா சாவேனா அப்படின்னு. அற்புதமான வேலைகள் செய்துட்டு இருக்காரு. அப்புறம் இவ்வளவு பெரிய இயக்கத்தை, கூட்டமைப்பை எழுத்தாளர்கள் 2 பேரும் சேர்ந்தாலே அங்கே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும். அது மாதிரியான சூழல்ல இருக்கிறவங்க இவ்வளவு பெரிய எழுத்தாளர் குழுமத்தை ஒருங்கிணைத்து செழுமைப்படுத்தி ஊக்கப்படுத்தி கொண்டு போவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. பல குழுக்களை பார்த்துருக்கேன் நான் என்னுடைய 50 ஆண்டு கால இலக்கிய வாழ்க்கையில. பல குழுக்கள் காளான்கள் மாதிரி வந்து போய் பல காரணங்களுக்காக வரும், சொந்த காரணங்களுக்காக வரும், சுயநலங்களுக்காக வரும். அப்படியெல்லாம் இல்லாமல் நிர்வாக ரீதியாகவும் கோட்பாட்டு ரீதியாகவும் எழுத்தை மேலெடுத்து செல்ல வேண்டும் என்புடைய நோக்கத்தை கருதியும் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த அமைப்பின் 50வது ஆண்டுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. கிட்டத்தட்ட நான் எழுத வந்த ஆண்டு. அதில் தமிழ்ச்செல்வனை பற்றி 4 வார்த்தை பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம், நன்றி.